அல்லேலூயா. ஒரு முறை கூட சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். வேதம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன். இப்போ தாவீது என்ன செய்கிறார்? திரும்பி வருகிறார். போகும் பொழுது அம்மாவை பார்த்து, மாமியை பார்த்து, பெரியம்மா பார்த்து, சித்தியை பார்த்து, பெரியப்பமார், சித்திமார், அண்ணன்மார், தம்பிமார் எல்லாத்தையும் பாய் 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 போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தா, திரும்பி வரும் பொழுது அம்மாவையும் காணும், மனைவியை காணும், பெரியம்மாவை காணும், சித்தியை காணும். எவனோ வந்து கொண்டு போயிட்டான். ஆடு கிடையாது, மாடு கிடையாது, பீரோ கிடையாது, கட்டில் கிடையாது, ஆ பிரிட்ஜு வரைக்கும் கிடையாது, கரண்ட் பீரோ கிடையாது. கரண்ட் பீரோன்னா என்னன்னு தெரியுமா? பிரிட்ஜு தான். கரண்ட் பீரோ கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆ மாக் மாக் மாக்குன்னு சவுண்டு போட எல்லாம் கொண்டு போயிட்டான், ஒன்றும் கிடையாது. திருப்பி வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு கிடக்கு. அவ்வளவுதான். இப்போ தாவீதோடு இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? நானூறு பேர் இருந்ததா பைபிள் சொல்லுது. இவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் அவனே நீதான். நேற்றைக்கு வரைக்கும் இதான் மனுஷன், ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருத்தன் பாஸ்டர் உங்களை மாதிரி ஒருத்தனை பார்க்கலன்னு சொல்றானா, ஆமீன், ஆப்பு செதுக்குறான்னு நினைச்சுக்க. என்னது அதுக்கு உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க பாஸ்டர்? ஆப்புதானா? என்னவோ இது மட்டும் கரெக்டா இருக்கு பாஸ்டர்மா, சூட் ஆயிட்டு. நீங்க நல்லா கவனிங்க, வைக்கிறோம் ஆப்பு அப்படித்தானே? உங்களை மாதிரி ஒருத்தங்களை குளோரி டு காட் அப்படின்னா என்ன செய்யறான்? செதுக்குறான்னு அர்த்தம். நீ ஏன் திரும்பி நிக்கிற? என்ன பார்த்து நில்லு, ஏன் கவலைப்படுற? ஆமா சிஸ்டர், உங்களை மாதிரி ஜெபிக்கிறவங்களனா பார்க்கவே இல்ல, உங்களை மாதிரி ஊழியத்துக்கு கொடுக்கிறவங்களனா பார்க்கவே உடனே புரிஞ்சுக்கிடணும், இவன்கிட்ட கவனமாயிரு இரு, அடுத்து வைக்கிறது உனக்கு. புரியுதா இல்லையா? ஆமீன். பக்கத்துல எப்படி சொல்லுங்க, கவனமாயிருங்க, வச்சிராதீங்கன்னு சொல்லுங்க. வச்சிரவும் விடாது, நம்மவும் வச்சிடப்படாது, நமக்கும் வச்சிடப்படாது. சரியா? கிருபை ஒரு அல்லேலூயா. சில ஆட்களுக்கு பெருமையா பேசுறது பிடிக்கும். உங்க வாசிப்ப பிரதர், நான் எத்தனையோ பேர் கீபோர்டு வாசிச்சிருக்கிறத பார்த்திருக்கேன் பிரதர், உங்களை மாதிரி பார்த்ததே இல்லைன்னு சொல்றானா, வைக்கிறான், செதுக்கிறான்னு நினைச்சுக்க, செதுக்கிறான். ஆனா எவன் உன்னை பார்த்து எல்லாம் என்ன வாசிக்கிறான், அறிவு இருக்கா உனக்கு இப்படி கேட்கிறான்னா, ரைட்டு, நான் வளர்றதை விரும்புறான், நான் வளர்றதை விரும்புறான். இல்ல என்ன பாட்டு பாடுறா நீ? இப்ப நிறைய பேருக்கு இப்படித்தானே பிடிக்காது. இல்ல என்ன இப்படி இருக்கா நீ, நல்லா கண்ணு சோமனே, என்ன இந்த மனுஷன் என்னைய திட்டிட்டு இருக்கார். நல்லா புரியுங்க. ஒளி உளி உளியை காணாத எந்த கல்லும் சிற்பமாவது இல்லை. ஒரு தேவ மனுஷன் உன்னை கடிந்து கொள்ளுகிறானா, அதுக்கு பின்னால ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நீங்க தான் பிரதர், நீங்க தான் சிஸ்டர், மகிமை பிரதர், குளோரி பிரதர்னா குளோரியும் இருக்காது, பிரதரும் இருக்காது. சுவாலி முடிச்சிருவானுமே. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, எச்சரிக்கையா இருங்க, சொல்லுங்க, எச்சரிக்கையா இருங்க.
அல்லேலூயா. எனக்கு பிடிக்காத ஒண்ணு, முகத்துல பார்க்காதவனை எனக்கு பிடிக்காது. கள்ளனும் திருடனும் பிசாசும் முகத்தை பார்த்து பேச மாட்டான். நல்ல அபிஷேகம் உள்ள முகத்தை பார்த்து பேசுவான் பார்த்துக்க. ஆமீன். திருடன் அது வந்து எப்படிம்பா அப்ப புரிஞ்சுக்கணும், ரைட்டு, இவனை லிஸ்ட்ல வை, இவனை லிஸ்ட்ல வை. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். Praise the Lord. அப்புறம் எப்பவும் பார்த்தேன், சோத்திரம் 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 சோத்திரம்பா. நான் இவன் கிட்ட மலைக்கு கூட ஒதுங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? பெரிய ஆப்பா இவன் தான் கையில வச்சிருப்பான். தோத்திரம் இல்லை, எல்லாத்தையும் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பாயிராதவன் காணாத தேவனிடத்தில் அன்பாயிருப்பது எப்படி? எல்லாத்தையும் சிரிச்சு சந்தோஷமா பேசணும். அதுக்குன்னு சொல்லி ஆமீன். போகும்போது பார்த்துட்டு பா, திரும்பி போவ நீ பார்க்க நிக்காத. புரிஞ்சிருக்கா? அல்லேலூயா. போகும் பொழுது அவ வந்தான்னு சரி, அவன் வந்தான்னு சரி, பார்த்துட்டு இப்படி போயிட்டே இரு. என்ன இவனை எங்கேயோ பார்த்தது மாதிரி திரும்பி பார்க்காத. புரியுதா உங்களுக்கு? அந்த வேலை பாரு, இவன் தான் அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டே இரு. திரும்பி பார்த்து இனி என்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நிக்காத. உன்னை எப்ப பார்க்கலாம்? சமயமா ரதத்தில் நான் சொர்க்க யாத்திரை செய்யும் ஜாலி முடிஞ்சு அப்ப பார்க்கலாம். ஏன்னா இப்படி பார்க்க தொடங்கியாச்சுன்னா முடிவு வேதம் சொல்லுகிறது, மனிதனுக்கு பிரியமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ அதன் முடிவோ ஒரு ஆமேன் சொல்லுங்க, மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால மனிதனுக்கு பிரியமாய், உலகத்திற்கு பிரியமாய், சிநேகிதர்களுக்கு பிரியமாய் வாழ்கிறதை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ பிரயாசப்படு. உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவே, கிருபையில் பலப்படு. நீ இவைகளை இன்னானிடத்தில் இருந்து பெற்றாய் என்பதையும் கற்றாய் என்பதையும் மறந்து விடாதே. ஒரு ஆமேன் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.